வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவி எண் முப்பத்தி ஒன்று, பண்டமும் பணமும் என்பது தலைப்பு. பண்டங்கள் சேகரிக்க அனுபோகிக்க பகுத்தறிவால் வகுத்த முறை உரிமையாகும். பண்டங்கள் பரிமாற்றம் சுலபமாக்க பணம் கண்டோம். நாளடைவில் அதன் புழக்கம் பண்டங்களின் பயனை கொள்வோர் வாழ்வில் பல இன்னல் தருகிறது. அறிவை கொண்டு பண்டங்கள் பெருக்கிட விஞ்ஞானம் பெற்றோம். பணம் ஒழித்து பகிர்ந்துண்டு கூடி வாழ்வோம். உரிமை முறை என்பது மனிதர் வாழ்வில் எப்படி வந்தது என்பதை நேற்றே பார்த்தோம். உழைப்பாளிகள் தங்கள் உழைப்பின் மூலம் உற்பத்தி செய்து அதை சேமித்து வைக்கும் பொழுது உடல் வலிமையை கொண்டு அதை மற்றவர்கள் பறித்து உண்பதை தடுப்பதற்குத்தான் உரிமை முறை வந்தது. யார் ஒருவர் தன்னோட உழைப்பால் சில பொருட்களை உற்பத்தி செய்கிறார்களோ, சேமித்து வைக்கிறார்களோ, அதை அவர்கள் அனுபவிக்க உரிமை உண்டு. இந்த தத்துவம் வந்த காரணத்தினால் மக்களது வாழ்க்கையில் கொஞ்சம் கொஞ்சமாக பொருட்களை மாற்றிக்கொண்டு பண்டமாற்று என்ற முறையில், நான் பருப்பு உற்பத்தி செய்தேன் அப்படின்னா அதை அரிசி உற்பத்தி செய்தவர்கிட்ட கொடுத்துட்டு அவர்கிட்ட இருந்து பொருளை வாங்கிக்கிறது. இப்படியாக பண்டமாற்று முறையாக வளர்ச்சி பெற்றது உரிமை தத்துவம். அதன் பிறகு இந்த பண்டமாற்றை சுலபமாக்கி கொள்வதற்கு பணம் என்பது வந்தது. இந்த பணப்புழக்கம் அதிகரிக்க அதிகரிக்க வாழ்வில் பலவிதமான கஷ்டங்கள் வந்துவிட்டது. இன்றைக்கு பாருங்கள், இந்த விஞ்ஞான வளர்ச்சியின் காரணமாக அதிக அளவில் பண்டங்களை தோற்றுவிக்க முடிகிறது. உதாரணத்திற்கு கிரீன் ரெவல்யூஷன், ஒயிட் ரெவல்யூஷன் என்று பசுமை புரட்சி, வெண்மை புரட்சி என்று வேளாண் உற்பத்தியும் சரி, பால் உற்பத்தி இதெல்லாம் அதிகமாகிவிட்டது விஞ்ஞானத்தின் காரணமாக. இப்போ நாம் என்ன செய்யணும்? இந்த விஞ்ஞான வளர்ச்சியை பயன்படுத்தி கொண்டு கூட்டுறவு முறையில் அதிகம் பொருட்களை உற்பத்தி செய்து அதை மக்கள் அனைவரும் பகிர்ந்து உண்டு மகிழ்ச்சியாக வாழலாம். இந்த பணம் என்ற ஒன்று மட்டும் இல்லை என்றால் மக்கள் தங்கள் தேவைக்கு வேண்டிய பொருட்களை, பண்டங்களை உழைத்தேதான் பெற வேண்டும் என்கிற ஒரு கட்டாய நிலைமை ஏற்பட்டிருக்கும். அப்போ என்ன நடந்திருக்கும்? எல்லா மக்களும் உழைப்பாளிகளாகவே இருந்திருப்பார்கள். பண்டங்களும் அதிகமாக உற்பத்தி ஆகிற பொழுது சர்ப்ளஸ் இருந்ததுன்னா கொடுக்கறதுக்கான மனசு சுலபமாக வரும். எனக்கே பத்தலை அப்படின்னா தான் நான் கொடுக்க மாட்டேன், அது இறுக்கி வச்சுக்குவேன். அப்போ உழைப்பை முதன்மையாக கொண்ட ஒரு பொருளாதாரம் வளர்ச்சி பெற்றிருக்குமேயானால் இன்று மக்களது மகிழ்ச்சியும் அதிகரித்திருக்கும். அதை நோக்கித்தான் அறிவாளிகள் இந்த உலகை நகர்த்த வேண்டும். நன்றி, வாழ்க வளமுடன்.